Hi friends, நம்ம ஆனந்த ரெசிபியில் கோழி ஈரல் வச்சு ஒரு பெப்பர் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆனந்த ரெசிபியில் கோழி ஈரல் வச்சு ஒரு மிளகு வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சுட்டு நம்ம கால் கால் டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு வந்து கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நூறு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த ஈரலை போட்டுக்கலாம். அதில் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம மூடி போட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மல்லித்தழை தூவிக்கலாம்.
இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி தூவிக்கலாம். இதை நம்ம சேவ் பண்ணி காட்டுறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிக்கலாம். பெப்பர் கோழி ஈரல் வறுவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.